ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Health and wellness சேனலில் ஒரு முக்கியமான எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறவங்கள பற்றி பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா BuyMote mobile app. இதை சாதாரணமாக இருக்கிற ஃப்ளிப்கார்ட் அப்புறம் அமேசான் அது மாதிரி ஒரு ஆன்லைன் இ ஷாப்பிங் ஆப் தான். இதில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் அங்கே டிஸ்பிளேயில் உங்களுக்கு தெரியுதில்ல, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிள். அதை போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு அதை பற்றி தே தெரிஞ்சுக்கணும் அது டீட்டெயில்டாக அப்படின்னா அதனுடைய டவுன்லோடிங் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய் டவுன்லோட் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதில் நிறைய இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அதை ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணுறது அந்த மாதிரி எல்லா எல்லாமே உங்களுக்கு ஒன் ஒன் பை ஒன்னாக நீங்களே புரிஞ்சிக்குவீங்க. அப்புறமா நீங்கள் ப்ராடக்ட்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ஆஃபர் ரேட்டில் தான் இருக்கும். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு பொருளை வச்சு, அதாவது முக்கியமான கேரட்டு நெல்லிக்காயை வச்சு ஒரு நல்ல ஹெல்த் ட்ரிங்க் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அது என்னென்ன விஷயத்துக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையான என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட் ரெண்டு, நெல்லிக்காய் நான்கு, புதினா இலைகள் ஒரு கரண்டி, ஒரு மேஜிக் கரண்டி. அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு அரை மேஜை கரண்டி, பனங்கற்கண்டு ஒரு மேஜை கரண்டி. இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரட்டை ஃபஸ்ட்டு தோல் சீவிட்டு பொடியாக நறுக்கிக்கோங்க. அதே போல் நெல்லிக்காயை அதனோட விதைகளை நீக்கிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் நறுக்கி வச்சுக்கோங்க. அடுத்தபடியாக அந்த புதினா இலைகளை இலைகளை மட்டும் எடுத்து அலசி சுத்தமாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக அந்த பனங்கற்கண்டு இருக்குல்ல, அதை வந்து லேசாக பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சொன்னனோ அது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து மிக்சியில் கொஞ்சம் தண்ணீரும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அரை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வடி வடிகட்டணும். வடிகட்டிட்ட பிறகு எலுமிச்சை சாறு கொஞ்சம் பிழிஞ்சு என்ன பண்ணணும், ஃப்ரிட்ஜில் வச்சும் குடிக்கலாம், இல்லைனா அப்படியே கூட குடிச்சிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இது இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட்டில் விட்டமின் ஏ இருக்குது, ஐக்கு பெனிஃபிட்டு. நெல்லிக்காயில் உங்களுக்கு வந்து விட்டமின் சி இருக்குது, உங்களுக்கு இம்யூனிட்டி அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி இது எல்லாத்தையுமே கொடுக்கும். உங்களுக்கு தெரியும் புதினா பற்றி தெரியும், பனங்கற்கண்டு இல்லைன்னா பனம் வெல்லம் இதை மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஏன்னா ஒயிட் சுகரில் அந்தளவு எந்த ஒரு ஜஸ்ட் அது வந்து சுகர் ஆட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சப்ஸ்டன்ஸாக தான் யூஸ் பண்ணுறோமே தவிர அதனால் எந்த ஒரு பெனிஃபிட்டுமே கிடையாது. ஸோ நீங்கள் இந்த ட்ரிங்க் you prepare பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா பனங்கற்கண்டு இல்லைன்னா பனவெல்லம் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி ட்ரிங்க் பண்ணுங்கள். இது ரெகுலராக எடுத்துக்காட்டாலும் வீக்லி ட்வைஸு த்ரைஸ் இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.